பொதுவா
ஆ போட்டுக்கிற அண்ணா தங்கடி, அண்ணா தங்கடி, நீங்க அண்ணா தங்கம்மா ஆயா குடுமா புவா.
ஆ போட்டுக்கிறாங்களாம்.
எல்லாருக்கும் கொடுக்குறா ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா? ஐயோ ஐயோ. லலிதா
என்ன நானா
என்ன பண்ணுகிற?
சாமி இது பூஜை பண்ணோம் நானா, அதனால எல்லாம் க்ளீன் பண்ணின்னு இருக்கேன், எடுத்து வச்சுட்டு.
அப்படியா?
ஆ
என் வெள்ளிக்கிழமானாலே உனக்கு வந்து இந்த பூஜை சாமான் கிட்ட போயிடுற லலிதா நீ. ஆனா ஆ
ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி செய்யறல, அது கூட செய்யலைன்னா எப்படிப்பா?
சரி சரி.
ஆ
ஆமா, பூஜை சாமானுன்னு சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையும் எடுத்து தானே கழுவாங்க. ஆனா இது மட்டும் எடுத்துன்னு பண்ணிக்கிற.
இதை ஒண்டி வந்து எலுமிச்சை பழம் இந்த சபீனா இதெல்லாம் வச்சு தேய்ப்பேன். இது இந்த படம் இந்த சாமிலாம் வந்து சும்மா ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துருவேன். விநாயகரை இப்போ ஒண்டி வந்து குண்டானில் தண்ணி வச்சு தண்ணியில் கிணத்துக்குள்ளே அவர் எப்படி முக்கி ஏந்துக்கிறாரு அந்த மாதிரி குண்டானில் தண்ணி இருக்குது, அந்த குண்டானில் எடுத்து போட்டுருவேன். சரி எடுத்து போட மாட்டேன், எடுத்து வச்சிருவேன்.
அப்படி.
ஏன்னா எடுத்து வச்சுட்டா அவர் கொஞ்ச நேரம் ஜாலியாக சில்லுன்னு இருப்பார்ல.
ஓ வாரா போட்டாங்கப்பா தண்ணியில.
அவர் கொஞ்ச நேரம் இந்த அடிக்கிற வெயிலில் வந்து குளு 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 குளுன்னு இந்த கிணத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த குண்டாக்குள்ளே தண்ணியில் இருக்காங்க. இந்த குண்டா எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம், சும்மா தண்ணி பிடிச்சி வச்சு குடிக்கிறதுக்கு கொண்டி தான் தண்ணி எடுக்கிறதுக்கு. அதனால் வந்து இதில் இது வந்து இவருடைய குண்டா, இவருக்கு இதில் குளிக்க வைக்கிறதுக்கு இவருடைய குண்டா இது. இப்போ சில்லுன்னு இருக்கார், ஒரு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் இருப்பார் உள்ள. ஸ்ரீவாணி அமக்கலம் பண்ணாங்கன்னா ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கூட இருப்பார் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம போய் பூஜை வேலையை ஆரம்பிக்கலாம். பூஜை சாமான் தேய்ச்சிட்டு படத்தெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு கட கட கடன்னு ஸ்ரீவாணி தூங்கி ஏந்திக்கிறதாக்குள்ள வந்து பொட்டு பூ எல்லாமே வச்சு முடிச்சிடலாம். சரி வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து தலையில் இருக்கிற துணியை கழட்டிட்டு இது அங்கே வாங்குந்தா சாமி கோயிலில்.
ம்.
பாப்பா இப்போதான் தூங்குனாங்க. பாப்பா தூங்கினோன்னா வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அவங்க ஒரே அமக்கலம், ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்டேன்ட்டு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. வெளியே கூட்டின்னு போகிறேன்னா வந்து ஆ ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறேன் போ கடகடன்னு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஜட்டி எடுக்குதுன்னா, பனியன் எடுக்குதுன்னா, சட்டை எடுக்குதுன்னா, கவுன் எடுக்குதுன்னு. வீட்டில் இருந்தால் வானாம், வெளியே கூட்டின்னு போகிற பிளாக்மெயில் அது. வீட்டில் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க, இருந்தாலும் என்னை வெளியே கூட்டின்னு போகிறீங்களா, நான் ட்ரெஸ் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரே அமக்கலம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எழுந்துக்கிறதாக்குள்ள வந்து இப்போ வந்து படம்லாம் தொடச்சிட்டு மேலேயும் தொடச்சாச்சு, பொட்டு வண்டி தான் வைக்கணும். லக்ஷ்ம விநாயகர் படம்லாம் தொடச்சாச்சு, பொட்டு வண்டி தான் வைக்கணும். அதுக்குள்ளே இந்த குட்டி குட்டி படம்லாம் நம்ம வீட்டில் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் பாப்பா படம், கிச்சா படம், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து மாதாமாவும் இருக்காங்க. இவங்களும் வந்து நடு வீட்டில் தான் வச்சுருக்கோம் நாங்கள். இவங்களை எல்லாரையும் வந்து தொடச்சிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இவரை எடுத்துக்கலாம். ஆயிடுச்சுங்க, ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சுங்க அவர் தண்ணி உள்ள உக்காந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கடற்கரன்னு தொடச்சிக்கலாம் வாங்க.
அப்புறம் வந்து நைட்டி போட்டுன்னு வந்து பூஜை பண்ணலாமா என்னான்ட்டு எனக்கு தெரியாது. ஆனாலும் பார்த்தா பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். வந்து இது வந்து புது நைட்டி, பூஜை பண்ணுறதுக்கு கொண்டி ரெண்டு நைட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். பூஜை பண்ணுறப்ப ஒண்டி போட்டுக்குவேன், அதுக்கப்புறமேல் பட்டு வேறு மாற்றிக்குவேன். அதனால் இந்த நைட்டி ஒண்டி புதுசாக அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். சமையலுக்கு அந்த மாதிரி எதுக்குமே யூஸ் பண்ணாத. அப்படி யூஸ் பண்ணாலும் பூஜை செய்கிறப்ப அன்றைக்கி சமையல் செய்கிறேன் பார்த்தீங்களா, நான்வெஜ் எதுவும் செய்யாத அந்த டைம் வந்து இதான் யூஸ் பண்ணுவேன். ஒரே ஒரு டைம் வந்து இது இந்த நைட்டி போட்டுன்னு வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்டேன் நான். அதுக்கப்புறமேல் பட்டு சாப்பிடல. அதனால் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து நைட்டி இந்த நைட்டி எடுத்து வச்சுக்கிறேன். யாருமே வந்து எதுவும் சொல்லாதீங்க. அப்படி போட்டுட்டு பூஜை பண்ணக்கூடாதுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்து எதனா சாரியோ சுடிதாரோ போட்டுன்னு செய்கிறேன். ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால அவங்க ட்ரெஸ்ஸு கூட போட்ட போடனாலும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. ரூமில் போய் கதவு சாத்துனாலே போதும் ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க. அவங்களும் உள்ளே வரேன்றாங்க. அதனால் வந்து பாத்ரூம் வந்து குளிச்சுட்டு வரும்போதே நைட்டி போட்டுன்னு வந்துடுறதுனால போய் ட்ரெஸ் சேஞ்சும் பண்ண முடியல என்னால். இப்போ அவங்க தூங்குற ரீல்ஸு பண்ணனா கூட அவங்க தூங்குறப்ப தான் வந்து நான் வந்து ரெடி ஆயிடுறேன். சாரீ சாரீ கட்டிட்டு தலை வாரிட்டு பூவெல்லாம் வைக்கிட்டு வந்து எல்லாம் அந்த லிப்டிக்கு பொட்டு வந்து அவங்க எதிர்க்க வைப்பேன். அதனால் அதே மாதிரி அவங்களும் வைக்க சொல்லுவாங்க.
லலிதா, என்ன நீ செய்யற வேலைக்கு பக்கத்துல டிகாஷன் எல்லாம் வந்துட்டு இருக்க, அவ்வளோ நேரமா செஞ்சுன்னு இருக்கிற?
என்ன நானா பா மூணு ஹவர் ஆயிடுச்சுப்பா.
ஆ.
அதனால் வந்து அம்மா பசி எடுத்துக்க போகுதுன்ட்டு எனக்கு டிக்காஷனும் இது பிஸ்கெட்டே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ.
பிஸ்கெட்டாக ப்ரெட்டாக தெரில, அது எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்க.
சரி, முஷ்டியே இல்லையா?
இதோ இதோ அவள் தான்ப்பா முடிஞ்சிட்டே இருக்குப்பா, ஆயிட்டே இருக்கு.
உன்னம்மா போட்டோ பேசினுக்கிற. சரி, அது என்ன பக்கத்துல டப்பாங்கெல்லாம்?
இதுவா நம்ம தங்கம் இருக்கால ஸ்ரீவனி, அவளது ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் விளையாடுறது.
ஆமா.
இதோ இது இதெல்லாம் அவளுது, இதெல்லாம் அவள் விளையாட்டு பொருள்.
பாரா.
அது குழந்தைங்க உக்காந்து விளையாட்டு போயிட்டாங்க. என் வலையில எடுத்துக்குவாங்க. என் வலையில எடுத்துக்கின்னு கையில் இப்படி போட்டுக்கின்னு இங்கே வந்துடும். ஆ அப்படி இதெல்லாம் அவள் விளையாட்டு பொருள். இதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிருந்து அவள் தூங்கி இருந்தோடனே கொடுத்தா சந்தோஷமாக ஹாப்பியாகிடுவாள். இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி இருக்காங்கல்ல, அவர் வந்து பாக்கியா ஒரு பிளாக் காஃபி கிடைக்குமான்னு கேட்பாரு.
ஆமா. இப்போ பாக்கியா கிடையாது.
இப்போ பாக்கியா இல்லை ராதிகாவை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதனால வந்து ஆனால் ராதிகாவோட பாக்கியாவுக்கு தான் சூப்பராக அந்த காஃபி வைக்க தெரியும். அதனால வந்து அவருக்கே பிடிக்கல, இருந்தாலும் குடும்பம் பண்ண இருக்காரு ராதிகா கூட. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க டிகாஷன் குடிக்கலாம். இங்க பாருங்க, விநாயகர் அப்பா வந்து லாலா ஊற்றியாச்சு, குளிக்க வச்சாச்சு.
ஏண்டி சாமி கும்பிட்ற வேலையில
இப்போ வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு இருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து கோல மாவு வாங்கியிருக்காங்க கட்டி. அதில் கோலம் போட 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 வந்து இந்த மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்கு. இதை வந்து லிங்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்காங்க. அதை நானும் <laughs> யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏய், என்னது என்னமோ சாமி கும்பிட்ற?
இல்ல சாமி கும்பிட்றதுன்னு பார்த்தா நாடகத்தை பத்தியெல்லாம் பேசின்னு இருக்க.
ம்
ஆ
இல்லைப்பா, பிளாக் காஃபின்னோடனே எனக்கு கோபி சார் ஞாபகம் வந்துச்சு.
ஆ
அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமாப்பா, பாவம் அவரை திட்டின்னு இருக்கோம் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் வாங்க, நம்மளும் வந்து கோபி சார் மாதிரி பிளாக் காஃபி குடிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து எல்லாம் குட்டி குட்டி படத்துக்கு வச்சாச்சு. விநாயகர் அப்பாவுக்கும் வந்து பூஜை பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே படத்துக்கு தான் வச்சுட்டு இருக்கேன். வெளியவும் வைக்கணும். வெளியே பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் விநாயகர் அப்பா இருப்பார். இது நம்ம கடை கதவு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் குங்குமம் குங்குமம் சந்தனத்தோட வந்துட்டேன். ஏன்னா பாப்பாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கொலுசு சவுண்ட் கேட்க தூங்கின்னு இருக்காங்க அவங்க. எங்கள் வீட்டில் விநாயகர் கொண்டி குறையே இல்லை, நிறைய இருக்காங்க விநாயகருங்க.
ஆனால் அந்த பூஜை பண்ணுறப்போ வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வந்து வீட்டில் பூஜை பண்ணுறப்போ எல்லா சாமிங்களுக்கும் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, அந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு நல்லாயிருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும் நம்ம வீட்டில். ஏன்னா ஒரு மங்களகரமாக செய்கிறோம்ல, அதனால நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டில் வரைஞ்சிருக்காங்க. எதுவும் வந்து இது கோலமாவெல்லாம் இல்லை, பெயிண்டில் தான் வரைஞ்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து நான் கடை க கட்டும் போதே வரைஞ்சிட்டாங்க போது, கதவு ரெடி பண்ணும் போது. பூஜை சாமிக்கு எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் தேய்க்க தான் நான் வந்திருக்கேன். பழம், எலுமிச்சை பழம் வந்து அப்பா சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து பூஜை சாமான் தேய்க்கிறதுக்குன்னா இது நம்ம வீட்டு மரம் இருக்குது, எலுமிச்சங்காய் ம எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து வரல மரம். வந்துச்சுன்னா ஜாலி தானே. ஒரு ஒரு மரம் வீட்டாண்ட இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? ஆனால் பார்த்தீங்கன்னா நான் சென்னையிலே இருந்ததுனால எனக்கு வந்து அந்த இது தெரியல. இந்த சைடு வந்தோடனே, ஊர் சைடு வந்தோடனே நிறைய வந்து மரங்க வளர்க்கணும், காய்கறிங்க வைக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு ஆசை இல்லை, மாமாவுக்கு தான் ஆசை. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட மாமா பண்ணுறதை பார்த்தாலே எனக்கும் வந்து அது ஆசையாக தான் இருக்குது. நான் இப்படி தாங்க செய்வேன், இப்படி தான் தேய்ப்பேன். பூஜை சாமான் சபீனா வச்சு இந்த மாதிரி தான் தேய்ப்பேன். நம்ம வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாம்பல் தான். இப்போ தான் வந்து சபீனா அப்பயும் இருக்குது, இருந்தாலும் வந்து அது சா அந்த சாம்பலை தேய்க்கிறது அது ஒரு சூப்பராக இருக்கும். சாம்பல், களிமண் அதெல்லாம் வச்சு தேய்க்கிறது நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பனி டைமில் தான் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறோம், பாப்பாவுக்கு தண்ணி காய வைக்கிறதுக்கு, அதுக்கு இதுக்கு நம்மளுக்கே ஜென்ரலாக தண்ணி காய வைக்கிறதுக்கு. அதனால் சாம்பல் இல்லை, சாம்பல் இல்லாததுனால சபீனா
Ten minutes later.
ஃபுல்லாகவே வந்து விளக்கு தட்டு வந்து தேய்ச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வெள்ளையாக தேய்ச்சி வச்சுருக்கேன் நான்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து குத்து, ரெண்டு வந்து காமாட்சி அம்மா விளக்கு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கும் இருக்கு. இவ்வளோ பெருசு இருக்கு. அது வந்து எதனா வந்து ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி டைம்ல எடுத்து செய்யலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கோம். நிறைய இருக்கு பூஜை சாமான். பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லாவே பூஜை சாமான் தேய்ச்சி முடிச்சாச்சு.
பொருளா தூக்கி தூக்கி விசில் அடிக்க போறா.
கொம்முன்னு இருப்பா, உக்காஞ்சி முருங்கக்காய் சாப்பிட்டுன்னு இருக்காப்பா இன்ட்ரெஸ்டா.
ஆமா, ஸ்ரீவாணிக்கு முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கடி தங்கம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணிக்கு முருங்கை
முருங்கைக்காய் சாப்பிட்றீங்களா?
ஆ
ஆயிப்போச்சா? வேற தரட்டா ஆயா? சரி தரேன் இரு, ஆயா தரேன்.
எல்லாருக்கும் கொடுக்குறா முருங்கக்காய்.
எல்லாருக்கும் தரேன்.
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ. லலிதா லலிதா முருங்கக்காய் தோல் பாரு. ஸ்ரீவாணி எங்க எடுத்துன்னு வந்து வச்சிருக்கா?
தட்டுல விளக்கு வைக்கிற தட்டுல முருங்கை. இரு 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 ஜேஜே எல்லாம் தூங்கி நிற்கிறாங்க இப்போ.
மணி பாருங்க எப்படி ஆட்டுனுங்கிறா.
நீ தூங்குறப்ப ஜேஜே எதனா பண்ணாங்களா அவங்கள? சாமி எதனா?
ஆ
சரி, சாமிங்களாம் எப்படி தூங்குறாங்கம்மா காட்டுங்க. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி எப்படி தூங்குவாங்க?
அடிக்கிறா. நீ நீ கம்முனு இரு, நான் ஏய் நீ பேசுனா அடிப்பேன்.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி எப்படி தூங்குவா? அம்மாக்கு ஒரு முத்தா கூட, அம்மாக்கு ஒரு முத்தா கூட தரமாட்டியா?
ஆஹா கொடுக்க மாட்டா, கொடுக்க மாட்டா.
சரி நான் தரட்டா உனக்கு? நீ அம்மாக்கு ஒரு முத்தா ஓடி.
ஆஹா தர மாட்டா.
ஆ ரொம்ப இதே இதே தாங்க தூங்கி எழுந்துட்டோன்னே பாருங்க, எங்கன்னா பொட்டு வைக்க விட்றால பாருங்க, இதே தான் பண்ணுவோம். முருங்காவை சாப்பிட்டு யாருன்னா எடுத்துட்டு வந்து இங்கே வைப்பாங்களா? ஆனால் ஸ்ரீவாணி வைப்பாங்க.
வாசல்ல வைக்கிறீங்க குங்கும மஞ்சள்லாம்.
உண்மையாலுமே தெரியலப்பா. யாருன்னா தெரிஞ்சவங்க யாருன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து குங்கும மஞ்சள் வச்சு முடிச்சாச்சு. வாசக்காலுக்கும் இரும்பி கூப்பிட்றாங்களாம் ஸ்ரீவாணி என்ன.
என்ன மாம்பழம் லலிதா அது?
ருமானிப்பா, ஒன்றும் பழுக்கவே இல்லை,
பழுக்காதே அறுத்துட்டியா? ஸ்ரீவாணிக்கு வை, ஸ்ரீவாணிக்கு வை.
ஆனாலும் இனிப்பா தான் இருக்குது.
வானாவா ஸ்ரீவாணி கடி, அது பெருசாகுது.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்கம்மா, எடுத்துக்கங்கம்மா.
இப்படி வச்சுக்கோ நானா, இப்படி வச்சுக்கோ. ம், இப்படி எடுத்து வச்சுக்கோ. அம்மா குழம்பு ஊற்ற சொல்கிறியா? குழம்பு ஊற்ற சொல்லிட்டு அம்மாவை வேணா குழம்பு வேணா ஆ போட்டுக்கிற. அண்ணன் தங்கண்டி, அண்ணன் தங்கண்டி, நீங்கள் அண்ணன் தங்கம்மா.
ஆ போட்டுக்கிறாங்களாம்.
ஆயா குடுமா புவா.
வேணாமாம்மா பூவா.
Thank you thank you thank you. ஆயா போட்டுக்கிட்டா?
ம்
ம்
எல்லாத்துக்கும்
ஆமாம், எல்லாத்துக்குமே.
டேஸ்ட்டு டேஸ்ட்டாகுதுமா சிவானி பூவா, டேஸ்ட்டாகுதுமா.
ம்
ஊற்றுங்க ஊற்றுங்க, குழம்பு ஊற்றுங்க, சாப்பிடுங்க.
சிவானிமா
இங்கே பாருங்க, இங்கே
நைனா,
சாப்பாடு வேணாவா?
பாருங்க, இந்த டைமில் போய் ப்ரஷ் பண்ணால் எப்படி அது?
எவ்வளோ காலையில் ப்ரெஷ் பண்ணுறாங்க.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி,
நானா எனக்கு பசி இருக்குது, நான் சாப்பிட போகிறேன்.
ஆ சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து கீரை குழம்புங்க.
நம்ம வீட்டில் இன்னைக்கு முருங்கைக்கீரை பருப்பு ப பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு இதில் போட்டு கடைஞ்சி தாளித்து சாப்பிட்டுங்கிறோம்.
எலுமிச்சை ஊறுகாய்
மாங்காய் தொட்டுக்கிறதுக்கு.
சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டான் பாருங்க.
ஏ இல்லை, நம்ம வீட்டில் வந்து கேட்டாங்க, இது கமெண்ட்ஸில் வந்து நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, என்ன உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜே செஞ்சுன்னு இருக்கீங்க அப்படின்ட்டு.
ம் என்னண்ணா? ம்
இன்றைக்கி பார்த்துருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான்வெஜ் இல்லைங்க நம்ம வீட்டில். கீரை குழம்பும் மாங்காய் அப்புறம் வந்து எலுமிச்சை ஊறுகாய், இதுதாங்க நம்ம வீட்டில்.
ரசமும் இருக்கும்.
ரசங்க நம்ம வீட்டில். வாயை துவச்சிக்கிறதுக்கு துணி எடுத்து வந்து குத்துன்னு இருக்காமா?
எப்படி பண்ணுறா பாருங்க அவங்க ஆயாவை.
இந்தா,
இல்லை எங்கே குடி ஒரு வாட்டி.
ஆ
உன்ன மாதிரி யாருன்னா யாருன்னா குடிச்சிருக்காங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அக்கா நானும் இந்த மாதிரி தான்க்கா பண்ணுவேன் அப்படின்னு. சாப்பிடாததுக்கு முன்னாடியே குடிக்கிற? ம் அம்மா நீ குடிக்கலையாம்மா? ஏன்?
எனக்கும் ரசம் ஆகாது.
எனக்கும் ரசக்கும் ஆவாதான். போதுண்டி.
ஆனால் அம்மா வச்ச ரசம் தான் சூப்பராக இருக்கும்.
ஓ
ரசத்தில் சாப்பிட்டா கூட பட்டும் பழம் தான் சாப்பிடுவேன்.
ஆ
ரசம் ஒரு குயமான்ற ஒரு கணக்கு எனக்கு.
பட்டோம்னா படாதோண்ணா.
இங்கே பாருங்க அப்படியே.
அதுதான் அதோ இப்படி தொட்டும் தொடாது.
ஸ்ரீவாணி என்ன பண்ணுற?
இப்போ போய் போய்
பாப்பாவுக்கு வந்து மதியம் தூங்கி எழுந்து சாயந்தரம் தண்ணியும் ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி இட்டுன்னு வரேன். நான் இப்படி துவச்சின்னு இருக்கேன். எவ்வளோ அமக்கலம் பண்ணுறேன் பாருங்க. வண்டி ஓட்ட போகிறாளாம் பாருங்க. வண்டி ஓட்ட போறியாம்மா? ஆ ஆ வண்டி ஓட்டுறா. ஆ வண்டி ஸ்டார்ட் ஆக போகுது இப்போ. ஆ வா, வண்டி ஸ்டார்ட் ஆக போகுது வா. ஆ அம்மாக்கா நான் எனக்கும் பண்ணமா. நான் பண்ணிட்டேன் ஸ்ரீவாணி. எச்சு துப்புங்க, பூ துப்புங்க. ஐயோ சரி, அவங்க அத்தைங்கெல்லாம் வந்து ஸ்ரீவாணி அத்தை சொல்லுங்க சொல்கிறாங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க, கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அத்தை சொல்லுங்களேன், அத்தை சொல்லுங்களேன்.
ஒரே வாட்டி சொல்லு, ஒரே வாட்டி சொல்லுடி தங்கம்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கம்மா உங்களுக்கு. ஒரே ஒரு வாட்டி சொல்லு தங்கம், அத்தை சொல்லுங்க.
அத்தை அத்தை சொல்லு, அத்தை சொல்லு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஐய் அங்கே பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு. நீ அத்தை சொல்லு, நீ அத்தை சொல்லு. சரி மூடு இல்லை, பாப்பாவுக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு பூக்கில போகிறப்போ சொல்லுவா வாங்க. அவங்க இல்லாத கட் பண்ணி வச்சுட்டா அழுவாங்க. அதனால தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கட் பண்ணுறோம். அழகாக இருக்கு பாருங்க ரோஸ்.
ஐயோ, யாரு போபோ இருக்கா? அங்க கோழி இருக்கான். கோழி அப்படி கத்துமா. எப்படிமா கத்தும் கோழி? அது கொக்கர கொக்கோ அப்படின்றல, அதனால ஊ, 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 ஊ அப்படின்றாங்க அவங்க. நம்ம செடியில வந்து பூ வந்தது வந்து நாலு ரோஸ் வந்திருக்கு, கொஞ்சோண்டு கனகாம்பரம் வந்திருக்கு, மல்லியும் இருக்கு. இங்க பாருங்க, இப்பதான் மொட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய மல்லி மொட்டு வந்தது, எல்லாம் கிள்ளி வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கும் சாமிக்கும் வச்சாச்சு. தாத்தா கடைக்கு போலாமா வீட்டுக்கு போலாமா?
தாத்தா கடைக்கு போகலாமா?
இப்படி போலாமா? இப்படி போலாமா இப்படி போலாமா?
போகணுமா?
எங்க போலாம்?
இப்படின்றா.
எப்படி போலாம்? எப்படி போலாம்? தாத்தா கடைக்கு போலாமா வீட்டுக்கு போலாமா? தாத்தா கடைக்கு போலாம். ஐயோ, ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்கு நான் வந்து ஸ்ரீவாணி பாருங்க ரோட்டுக்கு வந்திருக்காங்க பாருங்க. பாருங்க ரோட்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க. தங்கம்
பாட்டு போடு, ஒரு பாட்டு போடு, ஒரு பாட்டு போடு, ஒரு பாட்டு வைமா.
பாட்டு போடுங்க, பாட்டு போடுங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி போலாமா வீட்டுக்கு போலாமா?
ஆஹா, அங்க பாத்துனுக்குறாளாம்.
வேணாமா வேணாமா, பாத்துன்னுக்குறாங்களாம்.
கோவப்படுறா கோவப்படுறா கோவப்படுறா. ஐயோ ஐயோ, கோவப்படாதம்மா கோவப்படாதம்மா கோவப்படாதம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படி ஓட்டுறாங்களாம், அப்படி ஓட்டுறாங்களாம். எப்படி ஓட்டுறீங்க? அப்படி ஓட்டுறீங்களா? ஆ ஓட்டின்னு போங்க. ஓரம்போ ஓரம்போ ஸ்ரீவாணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ ஸ்ரீவாணி வண்டி வருது, வாங்கம்மா வண்டியை தள்ளுங்கம்மா, வந்து இந்த ஸ்ரீவாணியை பாருங்கம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி எங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் சுட்டி வேலை, ரொம்ப நிறைய சுட்டி வேலை பண்ணுறாங்க. கொஞ்சம் சொல்ல முடியாது. பாப்பா வச்சுட்டு எங்களால் ரொம்ப டைம், பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து நிறைய வந்து எதுவும் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்த்தா அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய் பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா, பாய்.